இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி முப்பத்தி ரெண்டு ஜூலை புதன்கிழமை. இன்று சஷ்டி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் அமைதி, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சிகம் பகை, தனுசு சந்தோஷம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் கஷ்டம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.